பரணி நட்சத்திரமான நீங்கள் சுக்கிரனோட நட்சத்திரம், செவ்வாயோட வீட்டில் இருக்கீங்க மேச ராசியில். சுகமாக வாழ பிறந்தவங்க நீங்கள். ஆனால் உங்களுக்கு கொஞ்சம் முன்கோபம் வரும். அதே நேரத்தில் கலை நயம், எதை இருந்தாலும் சிறப்பாக செய்யணும், லாவகமாக அழகாக செய்யக்கூடியது ஒவ்வொரு செயலும் உங்களோடது. சில நேரம் தப்பான மனிதர்களை நம்பி ஏமாந்து போகிறதுண்டு, நல்ல மனிதர்களை புறக்கணிக்கிறதும் உண்டு. இதுக்கு காரணம் உங்களோட மனநிலை. நீங்கள் உங்களோட அம்மாவை கூட சரியாக புரிஞ்சுக்கணும். அவங்ககிட்ட இருக்க நல்ல விஷயங்களை எடுக்கணும். அவங்ககிட்ட உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள் இருந்தால் விட்டுறணும். அதுக்காக அம்மாவை விட்டுடக்கூடாது மனதளவில் கூட. நீர் சம்பந்தமான நோய், ஆஸ்மா, இது போல் சளி அடிக்கடி பிடிக்கிறது, இது போல் நோய்கள் உங்களுக்கு அடிக்கடி வருவதுண்டு. அப்போ மலை மேலே இருக்க முருகன் கோயிலுக்கு நீங்கள் பன்னீர் பாட்டில் வாங்கி கொடுக்கும்போது, அவங்க அபிஷேகத்துக்கு பயன்படுத்தும் போது உங்களுக்கு இந்த நோய்கள் விலகும். மூணே விஷயந்தான். நீங்கள் எப்பையும் பளிச்சுன்னு இருங்க. சுத்தபத்தமாக இருக்கிறதே உங்களுக்கு ஒரு பெரிய பரிகாரம். மலை மேல் இருக்கக்கூடிய முருகனுக்கு செவ்வாய்க்கிழமைகளில் உங்களுக்கு முன்கோபம் குறையணும், நோய் விலகணும் அப்படின்னா ஒரு செவ்வரளி மலரோ பன்னீர் பாட்டிலோ கொடுத்துவாங்க. மூணாவது, அம்மாவை மனசை காயப்படுத்தாதீங்க. அம்மா வயசுள்ள மூத்த பெண்மணிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. சில நேரம் மனது கஷ்டப்பட்டதுன்னா நீர் சம்பந்தமான, அதாவது மோர், தயிர், பால் இது போல் விஷயங்களை அந்த வயது முதிர்ந்த பெண்மணிகளுக்கு இல்லை குழந்தைகளுக்கு நீங்கள் அதை தானமாக கொடுக்கும்போதும் உங்களோட மன உளைச்சல் விலகும். அம்மாவுக்கு போன ஜென்மத்தில் நீங்கள் கேர் கொடுக்காததால் அம்மா அம்மா வர்க்கம் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு வரும். நீங்கள் திங்கட்கிழமை ஈஸ்வரன் கோயிலுக்கு போய் ஒரு 10 நிமிடம் தியானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு அருமையான புரிதல் வாழ்க்கையில் ஏற்படும். நீங்கள் தொழில் வந்து எந்த தொழில் பண்ணாலும் ஒரு சைடாக கூட நீங்கள் வந்து ஒரு ஆடை அலங்கார ஆபரண அந்த தொழில்கள்லாம் செய்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வருமானம் வரும். அதுபோல் கேட்டரிங், உணவு எல்லாத்துலேயுமே உங்களோட பணத்தை நிறைய போடாதீங்க. உங்களோட திறமையை, எஃபோர்ட்டை போடுங்க, நல்ல லாபம் வரும். எங்கே யாருக்கு பார்த்தாலும் நீங்கள் நீரை தானமாக கொடுக்கும்போதும் உங்களோட மன உளைச்சல் விலகும். மூன்றாம் பிறையை பாருங்கள், பௌர்ணமி நிலவை பாருங்கள். அம்மா கூட அவ்வப்போது நீங்கள் மனம் விட்டு பேசுனீங்கன்னாவே உங்களுக்கு மனக்குழப்பம் எந்த விஷயத்துலையுமே வராது. பச்சை கற்பூரத்தை உங்களோட ஒரு பவுலில் தண்ணி போட்டு அதில் பச்சை கற்பூரத்தை நுணுக்கி விட்டு உங்களோட என்ட்ரன்ஸ் நிலகாலில் வச்சு வந்தீங்கன்னாலும் உங்களுக்கு மன சுமைகள் வராது. 21 வாரம் தொடர்ந்து வெள்ளிக்கிழமைகளில் வச்சு பார்க்கலாம் நீங்கள்.